அன்பு குழந்தையே, நில். மகனே, மகளே, ஆதிபராசக்தி கதைக்கின்றேன். இதை முழுமையாக கேட்காம சென்று விடாதே. வடிவாக முழுமையாக கேட்டு நான் சொல்வதைச் செய். நான் உனக்காக காத்திருக்கின்றேன். என்ன நடக்கின்றது என்று அறியாமல் வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டு இருக்கிறாயே. உன் கனவுகளும் கற்பனைகளையும் தவறல்ல. அவைகள் உன் வாழ்க்கையின் நியத்தில் இடம்பெற வேண்டும். அதற்கு தான் நான் விதியிடமும் மதியிடமும் போராடிக் கொண்டிருக்கின்றேன். உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன். உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் மிதக்கும் போது என் மனம் பதைபதைக்கிறது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும். அதை என்னால் தாங்க முடியாது. ஏனெனில் நீ என்னை தினமும் ஆதிபராசக்தியே போற்றி என்று வணங்கி வருகிறாய். ஆனால் நான் உனக்கு வடிவாக வரம் தரவில்லையே என நீ கவலைப்படுகிறாய். உனது வீட்டை தூய்மையாக வைத்துக் கொண்டு உனது மனதையும் தூய்மையாக வைத்துக்கொள். நான் நல்லா வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என நான் உனக்கு கூட நான் உனக்கு அருள்வாக்கு ஆக தருகின்றேன். உன் கூட நான் இருந்து உனது பிரச்சனைகளை உனக்கு துணையாகவும் இருப்பேன். அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. நீ படும் கஷ்டத்தை பார்க்கும் சக்தி. நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உன் கண் முன் காண்பித்து நான் நடக்க வைக்கின்றேன். அதை நீ கவனிக்கவில்லை. கவனித்து செயற்படு. நான் உனக்காகவே ஏதோ ஒரு ரூபத்தில் ஒவ்வொன்றை அனுப்பி கொண்டிருக்கின்றேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கின்றேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வழியில் சிக்க அனுமதிக்க மாட்டேன். எப்போதும் கூறுவேன், உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தி, தூய்மையை, விசுவாசம், உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுடன் இன்று போல் என்றும் இருப்பாய் என் குழந்தாய். அதாவது தூய்மை, விசுவாசம், உண்மையான பக்தி, நம்பிக்கை, பொறுமை இருக்க வேண்டும் உன் வாழ்க்கையில். உனது வீடெல்லாம் தூசு துருக்கை தட்டி தூய்மையாக இருப்பதுடன் உனது மனதையும் தூய்மையாக வைத்துக்கொள். அன்புடன் இரு. மற்றவர்களுடன் நெரிச்சல், பொறாமை, வஞ்சகம் வைக்காதே. தூய்மையாக இரு.
குழந்தாய், நீ என் உயிர். நம் பந்தம் ஜென்மம் ஜென்மமாய் தொடர்கிறது. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாய். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. இதை நீ முழுமையாக கேட்பதுடன் ஆதிபராசக்தியே போற்றி என்று 3 தரம் எழுதுவதுடன் 21 பேருக்கு நீ இந்த வீடியோவை பகிர்ந்து வேணும். பகிரும் போது அவர்களை 21 பேருக்கு பகிர்வதுடன் இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். கேட்டு இது சொல்வது போல செய்தால் உங்கள் பிரச்சனை தீரும் என எழுது. நான் அவர்களின் பிரச்சனையை தீர்க்க அவர்களின் வீட்டுக்கு செல்ல அவர்களின் வீடும் தூய்மையாக இருக்க வேண்டும், அவர்களின் மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும். அத்துடன் என்னை தினமும் பூக்கொண்டு அர்ச்சித்து ஆதிபராசக்தியே போற்றி என அழைக்க வேண்டும். இதில் ஆதிபராசக்தி போற்றி என 3 தரம் எழுதி 21 பேருக்கு பகிர்.